அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அநீதி இழைக்காதீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநீதி இழைப்பவர்களை நிச்சயமாக தண்டிப்பான். அநீதி இழைத்தல் என்பது தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொள்வது. அது எவ்வாறென்றால், படைத்தவனை விட்டுவிட்டு படைப்புகளை வணங்குவதன் மூலமாக மிகப்பெரிய அநீதியை, அநியாயத்தை படைத்தவனுடைய அடிமைகளாகிய மனிதர்கள் செய்கிறார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய புதல்வருக்கு சொன்னார்கள், எனது அருமை மகனே, அல்லாஹுக்கு இணை வைக்காதே. இன்ன ஷிர்க லதுலுமன் அலீம். நிச்சயமாக இணை வைப்பது அல்லாஹுக்குள்ள பண்புகளை அடுத்தவர்களுக்கு இருக்கிறது என்று நம்புவது, அல்லாஹுக்குரிய ஆற்றலை அடுத்தவர்களுக்கு இருக்கிறது என்று நம்புவது மிகப்பெரிய அநியாயமாகும், மிகப்பெரிய பாவமாகும். அதற்கு நிரந்தர நெருப்பு நரகம் இருக்கிறது என்று தன்னுடைய மைந்தருக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபதேசம் செய்ததை நாம் குர்ஆனிலே பார்க்கின்றோம். ஆக எவர்கள் படைத்தவனை விட்டுவிட்டு படைப்புகளை வணங்க ஆரம்பித்து விட்டார்களோ அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறாக பல விதங்களிலும் அநீதி இழைக்கக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கும் மனிதர்களுக்கும் அநீதி இழைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அத்தகைய மனிதர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடியவர்கள், அநியாயம் செய்யக்கூடியவர்கள், ஒரு மனிதருடைய உரிமையை பறிப்பவர்கள், அவரை இழிவுபடுத்துபவர்கள், கேவலப்படுத்துபவர்கள், அவரை பற்றி மக்களுக்கு மத்தியிலே தப்பெண்ணத்தை ஏற்படுத்துபவர்கள், இவ்வாறு இருப்பவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு எவ்வளவுதான் அவர்கள் நன்மைகளை செய்திருந்தாலும், தொழுகைகளிலே, நோன்புகளிலே, வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டிருந்தாலும், இந்த அநீதி இழைக்கப்பட்டவர் மன்னிக்காத வரை அல்லாஹ் அவரை மன்னிக்க மாட்டார். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைக்கப்பட்டவர்களின் துஆவை, பிரார்த்தனையை பயந்து கொள்ளுங்கள். அவன் வாயெறிந்து வரி வயிறெறிந்து, கடவுளே, கர்த்தரே, இறைவனே, எனக்கு இவ்வாறு இவர் செய்து விட்டார் என்று இறைவிடத்தில முறையிட்டால் அது பூமியிலிருந்து எந்த விதமான ஸ்டாப்பும் இல்லாமல், நான் ஸ்டாப் என்று சொல்லுவார்களே, எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் நேராக ஏழு வானங்களுக்கும் அப்பால் உள்ள அரிசை சென்றடையும். அல்லாஹுடைய புறத்திலே அந்த பிரார்த்தனை கொண்டு செல்லப்படும். ஆகவே யாருக்கும் நீங்கள் அநியாயம் செய்யாதீர்கள்.
முஃப்லிஸ் யார் என்று உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். முஃப்லிஸ் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். ஒன்றுமில்லாதவர் தான் முஃப்லிஸ் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். இல்லை, நேற்று வரையிலும் அவரிடம் எக்கச்சக்கமான பொருளாதாரம் இருக்கும், பெரும் செல்வந்தராக இருப்பார். ஆனால் ஒரே நாளிலே அவர் திவாலாகி விடுவார், ஒன்றுமில்லாதவராகி விடுவார். அவர்தான் முஃப்லிஸ் என்று சொன்னார். அல்லாஹுடைய ஐம்பெரும் கடமைகளை நிறைவேற்றியவராக, இன்ன பிற நல்லறங்களை எல்லாம் செய்தவராக, அவர் வணங்கிய வணக்கத்திற்கு, அவர் செய்த இபாதத்திற்கு சொர்க்கம்தான் அவருக்கு, வேற எதுவும் இல்லை. நரகத்தின் பக்கம் கூட போக முடியாத அளவுக்கு அல்லாஹுக்கு வந்த அத்தனை காரியங்களையும் அவர் செய்திருப்பார். நிறைய நன்மைகளை கொண்டு வருவார். ஆனால் அவருடைய நன்மைகளுக்காக அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்கவிருக்கும் போது ஒருவர் வருவார். அல்லாஹ், இவர் உனக்கு நல்ல முறையில வணங்கி இருக்கலாம், நீ சொன்னதையெல்லாம் செய்திருக்கலாம், ஆனால் என்னுடைய உரிமையை பறித்தவராவார், என்னுடைய உடைமை பறித்தவராவார், என்னுடைய சொத்தை பறித்தவராவார். இவர் வாழும்போதே துனியாவிலேயே எனக்கு எந்த விதமான ஈடும் தரவில்லை, இதற்காக என்னிடத்திலே அவர் மன்னிப்பு கேட்கவில்லை. சரி, இப்பொழுது மன்னிக்கிறாயா என்று கேட்டால் மன்னிக்க மாட்டேன் என்று அந்த மனிதன் சொல்வான். என்ன செய்வது? எனக்கு நீ கொஞ்சம் வணக்கங்களை வழிபாடுகளை குறைத்து செய்திருந்தாலும் நான் மன்னித்து விடுவேனே. நான் மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புபவன், மன்னிப்பதை என் மீது கடமையாக்கி கொண்டவன். மனித உரிமைகளிலே நீ தலையிட்டு விட்டு எனக்கு நிரப்பமான வணக்கங்களை செய்து வந்திருக்கிறாயே, அந்த மனிதன் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்கிறானே, ஆகையினால் உன்னுடைய நன்மைகளை அவனுக்கு கொடுக்க போகிறேன். இவருடைய நன்மைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டவருக்கு, அநீதி இழைக்கப்பட்டவருக்கு, முறையிட்டவருக்கு கொடுக்கப்படும். பிறகு வருவார், இன்னொருவர் வருவார், இன்னொருவர் வருவார், இன்னொருவர் வருவார். இவருடைய நன்மைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். அவர்களுடைய பாவங்கள் எடுத்து இவருக்கு கொடுக்கப்படும். அவர்களுடைய பாதிக்கப்பட்டவர்களுடைய பாவங்களை எடுத்து இவர்களுக்கு கொடுத்து அங்கே தலைகீழ் மாற்றமாக சொர்க்கம் செல்ல வேண்டிய அவர் நரகம் செல்லுவார். அதனால்தான் மனித உரிமைகளை நாம் சரியான முறையில பேண வேண்டும். மனிதர்களுக்கு, மனிதர்கள் சார்ந்த வஸ்துகளுக்கு, நாடு நகரங்களுக்கு, கால்நடைகளுக்கு, தாவரங்களுக்கு எந்த விதத்திலும் நாம் அநியாயக்காரர்களாக இருக்கக்கூடாது. ஒரு பிரேதம் மையத்து கொண்டு செல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வ முஸ்தரிஹ் வ முஸ்தரஹ், சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. அல்லாஹுடைய தூதரே, முஸ்தரிஹ் என்றால் என்ன, முஸ்தராஹ் என்றால் என்ன என்று கேட்டார். இவர் ஓய்வு பெற்றவராவார் அல்லது இவர் ஓய்வு அளித்தவராவார் என்று சொன்னார். ஓய்வு பெற்றவர் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லிய பிரகாரம் ஹராம் ஹலாலை பேணி, மனித உரிமைகளை பேணி, படைத்தவனுக்குரிய கடமைகளை நிறைவேற்றி உலக வாழ்க்கையை அவர் தவணை முடிந்து கொண்டு செல்லப்படும் போது அவர் ஓய்வு பெற்று செல்கிறார். இந்த உலகத்துடைய இன்னல்கள், அல்லல்கள், துன்பங்கள், துயரங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் ஹராமை செய்து விடுவோமோ என்ற அந்த மன போராட்டங்கள், ஹலாலானதை செய்ய வேண்டுமே என்ற அந்த ஆர்வங்கள், இவைகள் எல்லாம் அவரை இந்த உலகத்திலே ஒரு ஓய்வில்லாத நிலையிலே தான் வைத்திருந்தன. ஏனென்றால் நாம் நரகத்திலிருந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும், நமக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும், சொர்க்கத்துக்குரிய காரியங்களை செய்ய வேண்டும், நரகத்திற்குரிய காரியங்களை செய்துவிடக் கூடாது என்பதிலேயே அவர் போராடினார். நல்ல முறையிலே வெற்றியும் அடைந்தார், ஓய்வு பெற்றார். இந்த ஓய்வுக்கு பிறகு அவருக்கு கபரிலும் விசாலம் தான், மறுமையிலும் சுகபோகம் நிறைந்த சொர்க்கம்தான். இன்னொருவர் இருக்கிறாரே, அவர் ஓய்வு அளித்தவர் ஆவார். அவருடன் இருப்பவர்களுக்கெல்லாம் அநியாயம் செய்தவர். அவருடைய ஊராருக்கு, அவருடைய உறவினர்களுக்கு, நாடு நகரங்களுக்கென்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கால்நடைகள், தாவரங்கள் அனைத்துக்கும் இடையூறாக இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்தவர். இவன் போய் சேர மாட்டானா, இவனால எவ்வளவு பெரிய துன்பங்கள் எல்லாம் நமக்கு நடக்கிறது, இவனால் நாம் நிம்மதியாக இருக்க முடியவில்லையே என்று ஒவ்வொருவரும் நினைக்கக்கூடிய விதத்திலே அவன் அநியாயங்களில் மிகைத்தவனாக தன்னுடைய வாழ்வை முடிக்கும் போது அவ்வளவு பேருக்கும் ஓய்வளித்து செல்கிறான். இவனுக்கு ஓய்வு கிடையாது. இவனுக்கு கபரிலே வேதனை இருக்கிறது, நரக நெருப்பு வா வா என்று அழைத்து கொண்டிருக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு அநியாய வாழ்க்கையை வாழ்ந்து சென்றவன் ஓய்வளித்து விட்டு செல்கிறான். நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து சென்றவர் ஓய்வு பெற்று செல்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அநீதி இழைப்பதை எனக்கு நானே தடை செய்து விட்டேன். நான் அநியாயம் செய்பவன் அல்ல, அதை உங்களுக்கும் நான் தடை செய்து விட்டேன். ஆகவே நீங்கள் அநீதிக்குரியவர்களாக ஆகிவிடாதீர்கள், அநியாயக்காரர்களாக ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்னும் அல்லாஹ் கூறுகிறான், அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸஹும் பலில்லாஹி யுஸக்கி யுஸக்கி மை யஷா வலா யல்லிமூன ஃபதீலா. நபியே, தங்களை தாங்களே பரிசுத்தமானவர்கள் என்று கூறிக்கொள்பவர்களை நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் கூறுவது போல் அல்ல, அல்லாஹ் தான் நாடியவர்களை பரிசுத்தமாக்குவார். இது விஷயத்தில் எவரும் ஒரு அணுவளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். ஆகவே அல்லாஹுடைய அந்த வரம்புகளுக்குட்பட்டு வாழக்கூடியவர்களாக, அநீதி இழைப்பதை பயப்படக்கூடியவர்களாக, அடுத்தவர்களுக்கானாலும் சரி தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்டு அல்லாஹுக்கு மாறு செய்து கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையானாலும் சரி பயப்படக்கூடியவர்களாக, எவர் ஈமான் கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு அதன் பின்னர் தம்முடைய ஈமானை இணை வைத்தல் என்னும் அநீதியை கொண்டு களங்கப்படுத்தவில்லையோ அவர்களுக்கு அபயம் உண்டு, அவர்கள் நேர்வழியை பெற்றுக் கொண்டவர்கள். ஆகவே இணை வைப்பின் சாயல் கூட நம் மீது படாமல் நாம் இந்த உலக வாழ்க்கையிலே நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், காத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, இவையெல்லாம் அல்லாஹுவின் வசனங்கள், இவற்றை உண்மையாகவே உமக்கு நாம் ஓதி காண்பிக்கின்றோம். மேலும் அல்லாஹ் உலக உலகத்தாருக்கு அநீதி இழைக்க மாட்டான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு போரின் போது முஹாஜிர்கள் ஒரு இளைஞரும் அன்சாரிகள் ஒரு இளைஞரும் சண்டையிட்டுக் கொண்டனர். முஹாஜிர்கள் முஹாஜிர்களை அழைக்க, அன்சாரிகள் அன்சாரிகளை அழைக்க, இவ்வாறாக அந்த சண்டை ஒரு கூட்டான ஒருவருக்கு ஒருவர் நடந்தது. ஒரு ஒரு சாராருக்கு மத்தியிலே, அதாவது ஒரு சமூகத்துக்கு மத்தியிலே இன்னொரு சமூகத்துக்கு மத்தியிலே நடக்கக்கூடியதாக ஆனது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பிரச்சனை இல்லை, ஒருவர் தம் சகோதரர் அநீதி இழைப்பவராக இருக்கும் நிலையிலும் அநீதிக்குள்ளானவராக இருக்கும் நிலையிலும் அவருக்கு உதவட்டும். அநீதி இழைக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்டவருக்கு உதவுங்கள், அநீதி இழைத்தவருக்கும் உதவுங்கள்ங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, பாதிக்கப்பட்டவருக்கு உதவலாம், ஆனால் இந்த பாதிப்பை ஏற்படுத்திய அநியாயக்காரனுக்கு எவ்வாறு உதவ முடியும் என்று கேட்கும் போது அவர் மீண்டும் அந்த அநியாயத்தை செய்யாமல் தடுப்பதுதான், அவருக்கு எடுத்து சொல்லி அவர் இந்த அநியாயங்களிலே மிகைக்காமல் இருப்பதுதான் அவருக்கு செய்யும் உதவியாகும் என்று சொன்னார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதியில் நிலைத்திருப்பவன், நீதியாளன். ஆகவே எந்த நிலையிலும் அவன் அநீதியை விரும்புவதில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைப்பதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள்.
ஏனெனில் அநீதியானது மறுமை நாளில் பல இருள்களாக, அந்தகார இருள்களாக, பல இருள்களாக காட்சி தரும். கருமித்தனத்திலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள், கஞ்சத்தனத்திலிருந்து. ஏனெனில் கருமித்தனமானது உங்களுக்கு முன்னிருந்தவர்களை அழித்தது. இரத்தங்களை சிந்துவதற்கும் இறைவனால் அவர்களுக்கு தடை செய்யப்பட்டவற்றை அனுமதிக்கப்பட்டவையாக ஆக்கிக் கொள்வதற்கும் அது தூண்டுகோலாக இருந்தது என்று கஞ்சத்தனத்தை பற்றியும் அநீதி இழைப்பது பற்றியும் கூறினார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் கூறியதாக, என் அடியார்களே, அநீதி இழைப்பதை எனக்கு நானே தடை செய்து கொண்டேன், அதை உங்களிடையும் தடை தடை செய்யப்பட்டதாக ஆக்கிவிட்டேன். ஆகவே நீங்கள் ஒருவருக்கொருவர் அநீதி இழைக்காதீர்கள். என் அடியார்களே, உங்களில் யாரை நான் நல்வழியில் செலுத்தினேனோ அவர்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் வழிதவறியவர்களே. ஆகவே என்னிடமே நல்வழியில் செலுத்துமாறு கேளுங்கள், உங்களை நான் நல்வழியில் செலுத்துவேன். என் அடியார்களே, உங்களில் யாருக்கு நான் உணவளித்துள்ளேனோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் பசித்திருப்பவர்களே. ஆகவே என்னிடமே உணவாதாரத்தை வாழ்வாதாரத்தை கேளுங்கள், நான் உங்களுக்கு உணவளிக்கிறேன். என் அடியார்களே, உங்களில் யாருக்கு நான் ஆடை அளித்துள்ளேனோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் நிர்வாணமானவர்களே. ஆகவே என்னிடமே ஆடை கேளுங்கள், நான் உங்களுக்கு அளிக்கிறேன். என் அடியார்களே, நீங்கள் இரவிலும் பகலிலும் பாவம் செய்கிறீர்கள், இரவிலும் பகலிலும் பாவம் செய்கிறீர்கள். நான் அனைத்து பாவங்களையும் மறைத்துக் கொண்டிருக்கிறேன். மனிதர்களுக்கு மத்தியிலே உங்களுடைய பாவங்களை வெளிப்படுத்தி உங்களை கேவலப்படுத்தாமல் கண்ணியப்படுத்தி கொண்டிருக்கின்றேன், மறைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே என்னிடமே பாவ மன்னிப்பு கோருங்கள், நான் உங்கள் பாவங்களை மன்னிக்கிறேன். என் அடியார்களே, உங்களால் எனக்கு எவ்வித தீங்கும் அளிக்க முடியாது, உங்களால் எனக்கு எவ்வித தீங்கும் அளிக்க முடியாது. மேலும் உங்களால் எனக்கு எவ்வித பயனும் அளிக்க முடியாது. என் அடியார்களே, உங்களில் முற்காலத்தார், பிற்காலத்தார், இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நடு நிலையாக இருக்கக்கூடிய இந்த நடு நடு நடுக்காலத்தார், அதாவது முற்காலத்தவர், பிற்காலத்தவர், இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர் அனைவரும் அனைவரும் உங்களில் மிகவும் இரையச்சமுடைய ஒரு மனிதரை போன்று மாறிவிட்டாலும் எனது ஆட்சியில் எதையும் அது அதிகமாக்கி விடுவது. அதாவது முக்கால மக்கள், கடந்த கால, நிகழ்கால, வருங்கால இந்த முக்கால மக்களும் அல்லாஹுவை முழுமையாக பயந்து அல்லாஹுக்கு அந்த அளவுக்கு பயத்தோடு அவர்கள் இபாதத்துகளை செய்தாலும் இதனால் இவ்வளவு பேர்கள், முக்கால மக்கள் அவ்வளவு பேரும் நமக்கு அச்சத்தோடு நடந்து கொள்கிறார்கள் என்பதற்காக அல்லாஹுடைய ஆட்சியின் எல்லைகள் விரிவடைவதில்லை. அது எப்போதும் போலதான் இருக்கும். அதே போல எனது ஆட்சியில் எதையும் முற்காலத்தார் பிற்காலத்தார் மனிதர்கள் ஜின்கள் அனைவரும் மிகவும் தீய மனிதர்களைப் போல ஆகி அல்லாஹுக்கு எதிரான நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டாலும் அப்பொழுது அல்லாஹுடைய ஆட்சியின் எல்லைகள் குறைந்து விடுவதில்லை. அல்லாஹுடைய ஆட்சியின் எல்லைகள் குறுகி விடுவதில்லை. அது எப்போதும் போலதான் இருக்கும். அந்த கடந்த கால நிகழ்கால வருங்கால மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அல்லாஹ்விடம் அவர்களுடைய தேவைகளை எல்லாம் கேட்டு கேட்டதில் எதையும் குறைக்காமல் அல்லாஹ் கொடுத்தாலும் அல்லாஹுடைய கஜானா நிரப்பமாகத்தான் இருக்கும். கடலில மிகப்பெரிய நீர்நிலையில ஊசியை முக்கி எடுத்தால் அதுல எந்த அளவுக்கு நீர் ஒட்டி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இவர்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கப்பட்ட பிறகும் கடல் நிரப்பமாக இருப்பது போல அல்லாஹுடைய கஜானா நிரப்பமாக இருக்கும். ஆகவே ஒருவருக்கு ஒருவர் உற்ற சகோதரர்களாக நாம் வாழ வேண்டும். அவர்களுக்கு அநீதி இழைக்க கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொறாமை கொள்ளாதீர்கள். நெருப்பு விறகை தின்பது போல பொறாமை பொறாமை படுபவனை அழித்துவிடும், தின்றுவிடும், அவருடைய நல்லறங்களை எல்லாம் பாழ்படுத்திவிடும். பொறாமை கொள்ளாதீர்கள். பிறரை அதிக விலை கொடுத்து வாங்க வைப்பதற்காக விற்பனை பொருளின் விலையை ஏற்றி கேட்காதீர்கள். கேட்டுட்டு போயிடுறது, பின்னால் உள்ளவங்களுக்கு சிரமம். இந்த அந்த ஆள் அவ்வளவு கேட்டு போயிட்டாரு, நான் தர முடியாதுன்னு பாய்வார். அப்ப விற்பனை பொருளின் விலையை வாங்க மனமில்லாமல் விலையை ஏற்றி கேட்காதீர்கள். கோபம் கொள்ளாதீர்கள், பிணங்கி கொள்ளாதீர்கள். ஒருவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது மற்றவர் தலையிட்டு வியாபாரம் செய்ய வேண்டாம். மாறாக அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு காட்டுவதில் சகோதரர்களாய் இருங்கள். ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு சகோதரர் ஆவார். அவர் தம் சகோதரருக்கு அநீதி இழைக்கவோ அவருக்கு துரோகம் இழைக்கவோ அவரை கேவலப்படுத்தவோ வேண்டாம். இரையச்சம், ஹா ஹுனா தக்வா, ஹா ஹுனா தக்வா, ஹா ஹுனா தக்வா என்று மூன்று முறை இதயத்தை சுட்டி காட்டினார்கள். இரையச்சம் தக்வா எங்கே இருக்கிறது? இதை கூறும்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நெஞ்சை நோக்கி மூன்று முறை செய்கை செய்தார்கள். ஒருவர் தம் சகோதர முஸ்லீமை கேவலப்படுத்துவதே அவருடைய தீமைக்கு போதிய சான்றாகும். சகோதர முஸ்லீமை கேவலப்படுத்துகிறாரே, இதுவே வந்து அவருக்கு அநீதி இழைத்ததற்குண்டான சான்றாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மற்ற முஸ்லிம்களின் உயிர், பொருள், மானம் ஆகியவை தடை செய்யப்பட்டவையாகும். இதை எப்படி சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னா, அந்த ஹஜ்ஜத்துல் விதாவுல சொல்றாங்க, இந்த நாள், இந்த மாதம், இந்த நகரம் எவ்வாறு புனிதமானதோ அதுபோல ஒரு முஸ்லிமுடைய உயிர், உடைமை, மானம் மற்ற முஸ்லிமுக்கு புனிதமானது. அதில் ஏதாவது களங்கத்தை நீங்கள் ஏற்படுத்திவிடக் கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக, விட்டுக் கொடுக்கக்கூடியவர்களாக, பொறாமை கொள்ளாதவர்களாக, பிணங்கி கொள்ளாதவர்களாக, கோபம் கொள்ளாதவர்களாக நாம் வாழ்ந்து இந்த துனியா வாழ்க்கை முடித்து செல்லும் போது அபரிமிதமான பாக்கியங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக நாம் நடக்க வேண்டும். ஆகவே எந்த ஒரு நிலையிலும் ஒருவருக்கு அநீதி இழைப்பது, ஒருவரை கேவலப்படுத்துவது, இது மாதிரி அவர் மனசு புண்படக்கூடிய விதத்தில ஏதாவது காரியத்தை செய்தால் அதற்காக அவர் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இது தனக்குத்தானே செய்து கொள்ள அணி செய்து கொள்ளக்கூடிய அநீதியாக இருக்கும். அவருக்கு அநீதி இழைத்து விட்டு இவர் தப்பிக்க முடியாது என்பதை கருத்திலே கொண்டு அல்லாஹுக்குரிய கடமைகளை செய்யக்கூடிய அதே நேரத்திலே மனித உரிமைகளை பேணக்கூடியவர்களாகவும் நான் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறி.